அஸ்ஸலாமு அலைக்கும். Hi hello welcome to N B vlog. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இறால் பிரியாணி செய்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒன்றரை உலக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கோம். அதை களைஞ்சி நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போது அஞ்சு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். ஆறு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். கொத்தமல்லி புதினா பச்சை மிளகா, கொத்தமல்லி புதினா ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கோம். பச்சை மிளகா ரெண்டு எடுத்துருக்கோம். பட்டை ஏலக்காய் கிராம்பு ஸ்டார் பூ இலை அப்புறம் கடல் பாசி அதுவும் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நூற்றம்பது எம்எல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம பட்டை ஏலக்காவை அதோட சேர்த்துக்கலாம். நல்லா பொரியட்டும். முந்திரி பருப்பும் கிஸ்மஸும் அதோட சேர்த்துருக்கோம். இப்போது நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. இப்போ தக்காளியும் சேர்த்துக்கோங்க. அது கூட உப்பையும் சேர்த்துருங்க. அப்போ தான் தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும் பொக்குன்னு. இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா தக்காளிலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போது ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கோங்க. எல்லாமே மசிஞ்சிருச்சு. இப்போது மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு த்ரீ டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மசாலா நல்லா குக் ஆயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது கூட நம்ம இறாலை சேர்த்துக்கலாம். அரை கிலோ இறால் எடுத்திருக்கோம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இறாலில் மசாலா படட்டும். இப்போ நூற்றி பத்து கிராம் தயிரும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே சிம்மில் வச்சுருங்க, க்ளோஸ் பண்ணி. நீங்கள் பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா குக்காகி வந்திருக்கு.
இப்போது நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டரை உலக்கு தண்ணி சேர்த்துருக்கோம் ஒன்றரை உலக்கு அரிசிக்கு. இப்போது நம்ம உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க, உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சு ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது நம்ம அரிசியை வந்து அது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கீழேருந்து ஒரு வாட்டி அப்படியே நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ வந்து லாஸ்ட்டாக நம்ம இந்த மசாலா வந்து நம்ம சேனலில் வந்து எப்படி அரைக்கிறதுன்னு போட்டிருப்போம், பார்த்துக்கோங்க. இப்போது லாஸ்ட்டாக ஃபைனலாக நம்ம ரெண்டு ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லியை சேர்த்து நல்லா எல்லாத்தையும் கிண்டி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து திருப்பி ஒரு ரவுண்ட் கிண்டி விட்டுட்டு நல்லா இனி தம் போட்டுற வேண்டியதான். தம் போட்டுற வேண்டியதான் இருபது நிமிஷம். பாருங்க, நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நமக்கு இறால் பிரியாணி. ரொம்பவுமே டேஸ்டியாக சூப்பராக குக் ஆயிடுச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம ஐம்பது கிராம் நெய்யை இப்போ சேர்த்துக்கலாம் இது கூட. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங். Tata, bye bye.